कैसे मिली? யார் ஃபாத்திமா ஜஹரா? முத்துமணி முத்துமணி ரத்தினமாம் எங்கள் ஃபாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் ஃபாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் ஃபாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் ஃபாத்திமா என்றும் என்றும் சத்தியத்தின் வழி நடந்த பீபி ஃபாத்திமா, பீபி ஃபாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் ஃபாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் ஃபாத்திமா. ஓ முத்துமணி ரத்தினமாம் எங்கள் ஃபாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் ஃபாத்திமா. கருணை நபி ஃபாத்திமா யார்? கருணை நபி திருமகளார் எங்கள் ஃபாத்திமா, எங்கள் ஃபாத்திமா, எங்கள் ஃபாத்திமா. கருணை நபி திருமகளார், கருணை நபி திருமகளார் எங்கள் ஃபாத்திமா, அவர் கண்ணியத்தின் உருவமான பீபி ஃபாத்திமா, பீபி ஃபாத்திமா, முத்துமணி ரத்தினமா எங்கள் ஃபாத்திமா, முத்துமணி ரத்தினமா எங்கள் ஃபாத்திமா. கலாம் சார் கார்த்திகை கணவரிப்பு கணவரிப்பு தொண்டு செய்த எங்கள் பாத்திமா, எங்கள் பாத்திமா, எங்கள் பாத்திமா. கணவரிப்பு தொண்டு செய்த, கணவரிப்பு தொண்டு செய்த எங்கள் பாத்திமா. பிபி பாத்திமா எவ்வளவு கடமை தெரிந்தவர்கள். நபி பெருமானாரின் மகளார் பிபி ஃபாத்திமா ஜஹ்ரா கணவரிடம் எதுவுமே கேட்டதே கிடையாது. எனக்கு அது வேணும் இது வேணும் என்று பிபி ஃபாத்திமா ஜஹ்ரா கணவருக்கு தொல்லை தந்ததாக சரித்திரமே இல்லை. ஆனால் ஒரு முறை ஹஸ்ரத் அலி நபி பெருமானாரின் மருமகனார் ஃபாத்திமா ஜஹ்ராவின் கணவர் ஃபாத்திமாவிடம் கேட்கின்றார், ஃபாத்திமா நீ எப்பொழுதும் எதுவுமே கேட்கவில்லை அம்மா, இங்க வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருளை கேளு, என்னால் முடிந்தால் நான் வாங்கி தருவேன் என்று அலியார் ஃபாத்திமா ஜஹ்ராவை வற்புறுத்துகிறார். கேளுங்கள், ஏதாவது கேளுங்கள் ஃபாத்திமா என்று. ஃபாத்திமா சொல்கிறார், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்று உங்க வீட்டில் நான் நல்லதான் இருக்கிறேன் என்று ஃபாத்திமா ஜஹ்ரா எவ்வளவு சொன்ன பிறகும் அலியார் சொல்கிறார், ஏதாவது கேளுமா என்று சொன்ன பிறகு ஃபாத்திமா ஜஹ்ரா வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை ஒரே ஒரு பொருள் மட்டும் கேட்டது. எனக்கு அது வேணும், புடவை வேணும், நகை நட்டு அது இது கேட்கல, எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று அலி அலியாரிடம் கூறிய பிறகு அலியார் சொல்கிறார், ஃபாத்திமா ஏதாவது கேளுமா என்று சொன்ன பிறகு நபி பெருமானாரின் மகள் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை ஒரு பொருள் கேட்டது. என்ன தெரியுமா? மாதுளை பழம். அண்ணா ஒரு மாதுளை பழம் இருந்தால் கொண்டு வாங்கள். அலியார் அன்று தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு போய் மிகவும் கஷ்டப்பட்டு அன்று சம்பாதித்து பணத்தை சேர்த்து திரகம் வாங்கி கொண்டு மார்க்கெட்டுக்கு வந்தார். ஒரு அனார் ஒரு மாதுளை பழம் வாங்கி கொண்டு சந்தோஷமாக ஃபாத்திமா வாழ்க்கையில் எப்பொழுதுமே கேட்காத ஃபாத்திமா இன்று மாதுளை பழம் கேட்டது, இது கொண்டு போய் என் மனைவிக்கு தர வேண்டும் என்ற ஆவலுடன் அலியார் அந்த மாதுளை பழத்தை எடுத்துக்கொண்டு நடந்து வருகிறார், ஓடிக்கொண்டு வராமல் வந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ஒரு பெண், ஒரு கர்ப்பம் கர்ப்பம் இருக்கிற பெண், அந்த பெண் நபி பெருமானாரின் மதீனாவில் வசிக்கும் ஒரு பெண் அலியாருக்கு வந்து சலாம் செய்கிறார். அலியார் அஸ்ஸலாமு அலைக்கும். அலியார் பதில் கொடுக்கிறார். அந்த பெண்மணி கூறுகிறார், அலியாரு உங்க கையில் இருக்கிற அந்த மாதுளை பழம் சாப்பிட பெண் வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. ஏனென்றால் நான் வயிற்றில் குழந்தை இருக்கிறது, நீங்கள் அந்த மாதுளை பழம் கொடுத்தால் எனக்கு ஏதோ ஒரு ஆசை. ஏனென்றால் தாய்மார்கள் கர்ப்பமாக இருக்கும்போது ஏதாவது கேட்டால் வாங்கி கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் குழந்தை ஏதாவது பிழை குறை ஏற்படும். அது அலியார் கேட்ட உடனே ஆஹா இது கொடுக்காவிட்டால் தவறாச்சு. உடனே அந்த அலியார் அந்த மாதுளை பழத்தை இரண்டாக துண்டித்து ஒரு பகுதியை அந்த பெண்ணுக்கு தருகிறார். அந்த பாதி வாங்கி கொண்டு அந்த அந்த பெண்மணி சொல்கிறார், அலியாரு அந்த பாதிகளை கொடுத்துங்க, அந்த பாதி கூட எனக்கு வேணும், அது கூட சாப்பிட வேண்டும். அலியார் ஒன்றுமே சொல்லவில்லை. ஏன் என்றால் அந்த வீட்டில் தானம் வந்த வீடாச்சு. அலியார் அந்த பாதியும் தந்து விட்டார். சோகமாக சோகமாக ஃபாத்திமா ஜஹ்ரா வாழ்க்கையில் எதுவுமே கேட்டதில்லை. நான் வற்புறுத்தலுக்கு இணங்கி அந்த ஃபாத்திமா கேட்ட ஒரு பொருள் கூட வாங்கி கொடுக்க முடியவில்லை என்று அலியார் வீட்டுக்கு வந்து பார்க்கின்றார். கதவு திறந்து பார்க்கும் பொழுது ஃபாத்திமா ஜஹ்ரா முசல்லா மேல் உட்கார்ந்து கொண்டு மாதுளை பழத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். நிறைய மாதுளை பழங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு பழத்தை அலியார் வெட்டி கொடுத்த பழம் தான் அலியார் ஃபாத்திமா ஜஹ்ரா சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். அலியார் கேட்டார், ஃபாத்திமா, இந்த பழம் யார் கொண்டு வந்து தந்தார்கள்? யாரோ தெரியாது, யாரோ ஒரு பெண்மணி வந்தார்கள், இத்தனை மாதுளை பழம் நீங்கள் கொடுத்ததாக கொடுத்துட்டு போனார்கள். அவர்கள் யார்? இறைவனால் அனுப்பப்பட்ட மலக்குகள். அவர்களே வந்து அந்த வீட்டுக்கு வேலை செய்திருக்கின்றார்கள். அது காரணம், கடவரிக்கு தொண்டு செய்த எங்கள் ஃபாத்திமா, எங்கள் ஃபாத்திமா, கணவருக்கு தொண்டு செய்த எங்கள் பாத்திமா, அந்த கடமையிலே தலை சிறந்த பீபி பாத்திமா, பீபி பாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் பாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் பாத்திமா, என்றும் சத்தியத்தின் வழி நடந்த பீபி பாத்திமா, பீபி பாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் பாத்திமா. ஓ ஏழைகளை ஏழைகளை கண்டு மனம் துடித்த பாத்திமா, துடித்த பாத்திமா, ஏழைகளை ஏழைகளை கண்டு மனம் துடித்த பாத்திமா, அவர் அவர் ஏழைகளின் துன்ப கண்ணீர், அவர் ஏழைகளின் துன்ப கண்ணீர் துடைத்த பாத்திமா, துடைத்த பாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் பாத்திமா, என்றும் சத்தியத்தின் வழி நடந்த பிபி பாத்திமா, பிபி பாத்திமா, முத்துமணி ரத்தினமாம் எங்கள் பாத்திமா. ஓ.